எல்லாருக்கும் வணக்கம். இப்போ என் கூட கிரிக்கேஸ் சினி கிரியேஷனுடைய மேனேஜிங் director SRIDHARAN சார் இருக்கார். ஸோ அவரை பற்றி சொல்லணும்னா நிறையா 100க்கும் மேற்பட்ட ஆங்கில படங்களை டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு. ஸோ அவருடைய கெரியரில் அவங்களுடைய பேனர்ஸில் பார்க்கும்போது நிறையா சக்ஸஸ்ஃபுல்லான ஃபிலிம்ஸ் கொடுத்துருக்காரு. ஸோ இப்போ தமிழ் இண்டஸ்ட்ரியில் வரக்கூடிய Feb 9 release ஆகக்கூடிய mysskin சார் அவருடைய savarakathi படத்தை அவங்க தான் வாங்கியிருக்காங்க. ஸோ ரிலீஸ் பண்ண போகிறாங்க. இப்போ என் கூட சார் இருக்காங்க. ஸோ அவங்ககிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த படத்தினுடைய எக்ஸ்பீரியன்ஸ் அவங்க எப்படி பண்ணியிருக்காங்க, ஸோ படம் எப்படி வந்திருக்கு அப்படின்ற விஷயங்கள்லாம். வணக்கம் sir, welcome to the show.
வணக்கம் வணக்கம்.
ஹாய் சார், எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கும்.
ஸோ முதல் கட்டமாக ப்ரொடியூசர்ஸை இன்டர்வியூ பண்ணும்போது நிறைய கேள்விகள் வந்துட்டு வித்தியாசமான கேள்விகள் கேட்கணும். ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்துட்டு படம் பற்றி நிறைய விஷயங்கள் தெரியும், ஆனால் ப்ரொடக்ஷன் கம்பெனியுடைய கஷ்டங்கள் எவ்வளோ அப்படின்றது யாருக்குமே தெரியாது. முழுக்க முழுக்க இந்த இன்டர்வியூவில் நான் அதை பற்றி தான் உங்கள்கிட்ட பேச போகிறேன் சார். ஸோ mysskin சார் அப்படின்னு பார்க்கும்போது அவருடைய தமிழ் சினிமாவில் நிறைய அர்த்தமுள்ள படங்கள் தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்காரு. ஸோ நீங்கள் savarakathi பார்க்கும்போது என்ன ஈர்த்தது உங்கள்கிட்ட, இந்த படம் வாங்கி நம்ம வியாபாரம் பண்ணோம் அப்படின்னு?
அதாவது savarakathi என்ற ஒரு ஃபிலிம் வந்து ஒரு சாதாரண ஃபிலிம் இல்லை. எல்லா டைரக்டர்ஸும் சொல்கிறாங்க ஸ்டோரிஸ், பட் இந்த ஸ்டோரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு வித்தியாசமானது. இதுவரை காலமும் இப்படி ஒரு ஸ்டோரி நம்ம வந்து ஆதி காலத்துலேருந்து, அதாவது நம்ம எம்ஜிஆர், சிவாஜி, ஜெமினி கணேசன் இவர்கள் காலத்திலிருந்து பார்க்கும்போது இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஆங்கிளில் டிஃப்ரெண்ட்டாக சொல்லியிருக்கிறார். ஸோ அண்ட் ஸ்பெஷலி வந்து பார்த்திங்கன்னா இந்த last 30 minutes of the film என்று சொல்லும்போது அது சம்திங் ஒரு டிஃப்ரெண்ட்டாக நல்லா பண்ணிக்கிறாங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா mysskin வில்லனாக நல்லா பண்ணியிருக்காரு. அப்புறம் வந்து Ram, எஸ்பெஷலி poorna பற்றி நம்ம பேசணும். ஏன்னா poorna வந்து இந்த கேரக்டராகவே வாழ்ந்துருக்குறாங்க இந்த படத்தில். அது நம்ம எனக்கு ரொம்ப ரேவதியை பிடிக்கும். ஏன்னா ரேவதி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரியலி எ நைஸ் ஆக்ட்ரஸ். அது ஒரு கேரக்டர் பண்ணாங்கன்னா அப்படியே கேரக்டராக மாறிடுவாங்க. அதே போல் இந்த படத்தில் வந்து poorna அந்த கேரக்டராகவே இருக்கிறாங்க. ஸ்பெஷலி எண்டிங்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா super, there is no chance.
இன்னொரு ரொம்ப மிகப்பெரிய சந்தோஷமான ஒரு விஷயம் என்னென்னா, ஆங்கில படங்கள் பண்ணக்கூடிய ப்ரொடியூசர் டிஸ்ட்ரிபியூட்டராக இருந்து நீங்கள் தமிழ் படம் பண்ணும்போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார். அது வரவேற்கத்தக்க விஷயமா இருக்குது. இதெல்லாம் தாண்டி வந்துட்டு ஒரு படத்துக்கு சக்ஸஸ் காரணம் டேரக்டர், நடிக்கக்கூடிய ஆர்டிஸ்ட்னு சொல்லுவாங்க. ஆனால் பின்னாடி இருந்து மறைமுகமாக இருந்து சப்போர்ட் பண்ணி அந்த படத்தை வெற்றி கொண்டு வரதே ப்ரொடியூசர் தான். இந்த படத்துக்கு நீங்கள் என்ன மாதிரி ப்ரொமோஷன்ஸ்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க? ஸோ எவ்வளோ உங்களுடைய டீம் ஒர்க் எப்படி போயிட்டு இருக்கு சார்?
அதாவது டைரக்டர்ன்றவர் வந்து டைரக்டர் படத்தை கரெக்டாக பண்ணி கொண்டு வந்து கொடுத்துட்றாரு ஃபைனல். ப்ரொடியூசர்ன்றவர் பார்த்தீங்கன்னா இந்த படத்தை நாம் ஃபஸ்ட்டு வந்து நம்ம எப்படி நாம் மார்க்கெட் பண்ணணும், அதுதான் பிஸ்னஸ் நம்ம பார்ட். ஸோ நான் இந்த படத்தை எடுத்துகிட்டு இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா தமிழ் படம்னா ஒரு வாரம் தான், மேக்ஸிமம் 10 days. இந்த 10 டேஸில் வந்து நம்ம ஆடியன்ஸ்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்.
அந்த 10 டேஸுக்கு நான் எப்படி இதை கொண்டு போய் சேர்க்க போகிறேன், அதே என் first thought. So month and half ஒரு மாதத்துக்கு முன்னாடி நான் உட்காந்து யோசித்தேன், இதை எப்படி பண்ணுறது. அப்போ நான் பிளான் பண்ணேன். அதுக்கப்புறம் தான் நானே உட்காந்து டிசைன்ஸில் இருந்து ட்ரெய்லர் கட்டிங்லேருந்து எல்லாமே பண்ணோம். அது நல்லபடியாக வந்திருக்கு. அது நான் பண்ணதுக்காக சொல்ல இல்லை, நம்ம ஒரு ஹார்ட் ஒர்க், ஸ்பெஷல்லி ஆதித்யா அந்த டைரக்டர், அவர் வந்து mysskin the brother, அவர் வந்து ஃபர்ஸ்ட் டைமாக வர்றாரு. என்னை நம்பி ஒரு ப்ராடக்டை கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம அந்த நம்பிக்கை நம்ம கரெக்டாக பண்ணணும். அதுக்காக வேண்டி தான் நான் உட்காந்து இந்த படத்தை நல்லபடியாக காசுன்னு பார்க்காம பண்ணியிருக்கிறேன்.
நிச்சயமாக வந்துட்டு ரொம்ப சந்தோஷக்குரிய விஷயம். இன்னொரு விஷயம் என்னென்னா, ப்ரொடியூசர் mysskin சார் ஒரு ப்ரொடியூசர், ஆக்டர், டிரெக்டர், நிறைய சொல்லிட்டே போகலாம், ஒரு நல்ல பாடகர் அப்படின்ற மாதிரி. ஸோ அஸ் அ ப்ரொடியூசராக நீங்கள் அவர்கிட்ட உட்காந்து பேசும்போது என்ன மாதிரி விஷயங்கள்லாம் உங்கள்கிட்ட கேட்டு வாங்கிட்டார் சார்? எனக்கு வந்து இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணி கொடுங்க, அந்த மாதிரி விஷயங்கள்லாம்.
அதாவது நம்ம mysskin கூட வந்து எனக்கு நான் டைமே இல்லை. பார்த்திங்கன்னா நான் இங்கே இருப்பேன், all over the world fly பண்ணிக்கிட்டே இருப்பேன். 2 நாளைக்கு முதல்ல நான் அவரை மீட் பண்ணேன். என் ஆஃபீஸில் மீட் பண்ணும்போது ஒரே விஷயம் சொன்னார், சார் நான் கிட்டத்தட்ட 11-12 படம் பண்ணியிருக்கிறேன். ஆனால் இதுவரை காலமும் எந்த ப்ரொடியூசரும் இவ்வளோத்துக்கு அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணி இந்த படத்தை வந்து பண்ண இல்லை. அதுக்கு நான் நிச்சயமாக உங்களுக்கு தேங்க்யூன்னு சொன்னேன். So I was really happy. That means I have done my job 100%. அதுதான் அங்கே செல்ஃப் சாட்டிஸ்ஃபேக்ஷன். பேர் வரணுமோ இதுவுமே இல்லை. நாம் எடுத்த காரியத்தை எந்த ஜாபாக இருந்தாலும் நம்ம சின்சியராக யாருக்கு பண்ணுறதா இருந்தாலும் நம்ம 100% பண்ணணும். அதே என் பாலிசியே. I have done it.
So ஒவ்வொரு நாளும் பயங்கர எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது சார், எப்போ படம் ரிலீஸ் ஆக போகுது, எப்படி இருக்க போகுதுன்னு. அட்லீஸ்ட் நீங்கள் ஷேர் பண்ணும்போது கூட நான் பார்த்தேன் அந்த வீடியோஸில் கூட, லாஸ்ட் ஒரு 20 மினிட்ஸ் வந்துட்டு சீட்டில் இருந்தோ சரி, நம்மளோட ஐ பாயிண்ட் இருந்தோ சரி, ஸ்க்ரீனில் இருந்து நகராது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ அந்த ஒரு மொமெண்ட்டுக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அதேமாதிரி mysskin சார் படங்கள்னாலே பயங்கர ஆர்வமாக இருக்கும், ஏதாவது ஒரு புதிய விஷயங்கள் சொல்லியிருப்பார் அப்படின்றது. ஸோ எங்களுக்கு நீங்கள் mysskin சார் படம் வாங்கி நீங்கள் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார். ஸோ ஆஃப்டர் that நிச்சயமாக நீங்கள் படம் பார்த்துருப்பீங்க சார். ஸோ வந்து உங்களுக்கு எல்லாமே நீங்கள் ப்ரிவியூ ஷோஸ் எல்லாமே பார்த்துருப்பீங்க. ஸோ நீங்கள் படம் பார்க்கும்போது அங்கே நடிச்சக்கூடிய ஆர்டிஸ்ட் பற்றி சொல்லுங்கள் சார், எப்படி இருந்தது நீங்கள்?
அதாவது இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா மெயின் 3 கேரக்டர்ஸ். ஒன்று வந்து mysskin, ஒன்று வந்து Ram, ஒன்று வந்து poorna. அவங்க அவங்க கேரக்டரை 100% பண்ணியிருக்காங்க. அதாவது வில்லனா mysskin வந்து எந்த ஒரு தப்பும் பண்ணலை, கரெக்டாக கொண்டு போயிருக்காரு. அதே போல் பார்த்தீங்கன்னா Ram இந்த படத்தில் பாபரா வாழ்ந்தே இருக்கிறார் இந்த கதையில். ஒரு poorna ஒரு கேரக்டர் வந்து பார்த்திங்கன்னா காது கேட்காத ஒரு பொண்ணாகவும், 2 பிள்ளைகளுக்கு தாயாகவும், ஒரு பாபரன்ற ஒய்ஃபாகவும், இதுலேயுமே அங்கே நம்ம சொல்ல முடியாது, அது அவ அந்த கேரக்டராகவே வாழ்ந்துருக்கிறான். அதுதான் beauty of this film, all these three characters.
நீங்கள் சொல்லும் போதே பயங்கர ஆர்வமாக இருக்குது சார், எப்போ போய் தேட்டரில் போய் எக்ஸைட்டாக பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வந்து தமிழ் படங்கள் நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க. ஸோ அடுத்தடுத்தக்கூடிய படங்கள் நீங்கள் தொடர்ந்து தமிழ் படங்கள், நல்ல படங்கள், ஆரோக்கியமான படங்கள் நீங்கள் ரிலீஸ் பண்ணணும். ஸோ அடுத்து என்ன மாதிரி ப்ராஜெக்ட்லாம் பண்ணலான்னு இருக்கீங்க சார்?
நம்ம பிளான் பண்ணிகிட்டு இருக்கிறோம், அதாவது ப்ரொடக்ஷன் ப்ளஸ் ஃபர்ஸ்ட் காப்பின்னு நம்ம பிளான் பண்ணிகிட்டு இருக்கிறோம். நிச்சயமாக இந்த வருஷத்துக்கு எப்படி ஒரு 3-4 படம் நான் பண்ணுவேன். அது that's my plan. Then next year also அடுத்த வருஷமும் பிளான் பண்ணிகிட்டு இருக்கேன். நான் எப்போவுமே பார்த்தீங்கன்னா, because நான் பிஸ்னஸில் இருக்கிறேன் இத்தனை வருஷமாக, நான் எதையுமே வந்து பிளான் பண்ணி தான் பண்ணுவேன். அதாவது ஒரு வருஷம் 2 வருஷத்துக்கு முன்னாடியே எல்லாம், அதாவது ஹாலிவுட்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே ஒரு 3 வருஷத்துக்கு முன்னால் தான் ஸ்கிரிப்டை செலக்ட் பண்ணுவாங்க. செலக்ட் பண்ணி அப்புறம் வந்து அந்த டீம், கம்பெனி டீம் உட்காந்து அனலைஸ் பண்ணி அதுக்கப்புறம் வந்து ஓகே அந்த 3, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஸ்டெப்ஸ் பார்த்தீங்கன்னா ப்ரொடியூசரோட உட்காருவாங்க. ப்ரொடியூசர் வந்து உட்காந்து ஓகே நம்ம இந்த பட்ஜெட் இது பண்ணலாம், இதுதான் பட்ஜெட். தென் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஹாலிவுட்டை பொறுத்தவரையில் ஒவ்வொரு ஒரு செக்ஷனுக்கும் ஒரு ஒரு டீம் இருக்கும். அவ இப்போ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார் காஸ்ட். அப்போ ஸ்டார் காஸ்ட்னு பொழுது அவங்க வந்து உட்காந்து இப்போ ஓகே இது அவங்க சஜஷன் கொடுப்பாங்க ப்ரொடியூசர்ஸ். அப்போ அவங்க வந்து அதில் டிசைட் பண்ணுவாங்க. அப்படித்தான் நான் பண்ணணும்னு நான், ஏன்னா when you plan something properly will be really a successful ஃபில்மாக இருக்கும். I'm going to follow same system.
So ஆர்டிஸ்டே உள்ள நீங்கள் கூர்ந்து கவனித்து ரசிச்சிருப்பீங்கன்னா கண்டிப்பாக மியூசிக் ஒரு மிகப்பெரிய ஒரு பலமாக இருந்திருக்கும். மியூசிக் எப்படி ஒர்க் அவுட் ஆயிருக்கு சார் அந்த ஃபிலிமில்?
அதாவது mysskin என்றவர் பார்த்தீங்கன்னா அந்த டைரக்டர் ஆக்சுவலி mysskin பிரதர் தான் இதை டைரக்ட் பண்ணியிருக்காரு, ஆதித்யா. இருந்தாலும் அண்ணன் தம்பி என்னும் போது 2 பேரும் அவங்க டிஃப்ரெண்ட்லி அவருடைய இது சாயல் தான் இவர்கிட்ட இருக்கும். mysskin படங்களில் வந்து சாங்ஸுக்கு அவர் பெரிய இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டார். பார்க்கும்போது இந்த படத்தில் வந்து 2 சாங்ஸ் இருக்குது. அந்த 2 சாங்ஸும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ப்ளேஸ் பண்ணிக்கிறாங்க. முன்ன மற்ற படங்களை பார்த்தீங்கன்னா ஆட்டம் கூட்டம் எப்படி இருக்கும், ஆனால் இந்த படத்தில் லாஸ்ட் 30 மினிட்ஸில் எந்த இடத்துல அந்த மெலோடி வரணுமோ கரெக்டாக ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. அதுதான் இந்த படத்தின் அந்த லாஸ்ட் 30 மினிட்ஸுக்கு. ஆனால் இந்த படத்தின் சக்ஸஸ்ஃபுல் ஃபர்ஸ்ட் மெலோடி ஆரம்பித்து அப்படியே வந்து லாஸ்ட்டு வந்து எண்டிங்கில் கத்தி கத்தி அந்த songs perfect. There is no way anybody can complain.
So Tamil cinema industry சார்பில் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் காம்படிட்டிவாக நிறைய படங்கள் ரிலீஸ் ஆகும் சார். இப்போ நம்ம படம் February 9 release ஆகுது. அதுக்கு ஈக்குவலாக கலகலப்பு 2 ரிலீஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வந்து சொல்லிவிடவா அர்ஜுன் சாருடைய ப்ரொடக்ஷன் அவருடைய டேரக்ஷனில் ரிலீஸ் ஆகுது. ஸோ இந்த மாதிரி நிறைய நல்ல படங்கள் ரிலீஸ் ஆகும்போது savarakathi ரிலீஸ் பண்ணும்போது இதில் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார் வித்தியாசப்படுத்தி மற்ற படங்களுக்கும் உங்களுடைய படங்களுக்கும்?
அதாவது நீங்கள் எதையும் பிளான் பண்ணீங்கன்னா கரெக்டாக நீங்கள் எதுக்குமே யோசிக்க தேவையில்லை. அதாவது நான் உங்களுக்கு முன்னாடியே சொன்னேன், நான் வந்து 1.5 மந்த்ஸுக்கு முன்னாடி பிளான் பண்ணேன் இதை எப்படி கொண்டு வந்து சேர்க்கணுமெண்டு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இந்த படம் இஸ் 100% யாருமே தப்பு சொல்கிறதுக்கு கிடையாது. ஸோ நம்ம ஒரு பிளான் பண்ணி ஓகே நம்ம 9த்துக்கு வரோன்னு டிசைட் பண்ணிட்டோம். ஸோ நமக்கு நம்ம படத்தில் நம்ம குழந்தையில நமக்கு நம்பிக்கை இருக்கணும். அதே போல் இது நம்ம குழந்தை, புரியுதா? அப்போ இந்த படம் ஓகே 100% பெட்டர். அப்போ நம்ம வந்து எதை பற்றியுமே யோசிக்க வேண்டியது இல்லையே. நம்ம டிசைட் பண்ணிட்டோம்னா 9த்துக்கு வர்றோம் தான். எத்தனை பேர் கேட்டாங்க, கலகலப்பு வருது, அது வருது, இது வருது, எத்தனை சார் உங்களுக்கு you don't worry about it. I say no, I have decided to go on 9th, I am going 9th.
So எனக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம், ஆச்சரியமாக இருக்கும்போது 100 படங்களுக்கு மேலே நான் உங்களை பற்றி தெரிஞ்சுட்டு வரதுக்கு முன்னாடி ஜேம்ஸ் பாண்ட் படங்களாக இருக்கட்டும், ஜாக்கி சானுடைய படங்களாக இருக்கட்டும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ உங்களை ஒரு தமிழ் படம் சாட்டிஸ்ஃபைட் பண்ணியிருக்கு அப்படின்றது வந்துட்டு ரொம்ப பெருமையாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது.
எத்தனை இங்கிலீஷ் படம் பண்ணினாலும் நான் ஒரு தமிழன். தமிழன் என்னும் பொழுது நம்ம தமிழ் படங்களுக்கு நம்ம வந்து எப்போவுமே, நான் எப்போவுமே தமிழ் படம் பார்த்துக்கிட்டு இருப்பேன். அதாவது I'm a very big criticiser. அதாவது கிரிட்டிசைஸ் பண்ணுவேன், இந்த சீனை இப்படி பண்ணிக்கலாமே, இந்த கதையை இப்படி பண்ணிக்கலாமே. ஆனால் இந்த படத்தை பொறுத்தவரையில் நான் பார்த்தேன்னா எங்கள் கிரிட்டிசைஸ் பண்ணதுக்கு எதுவுமே இல்லை. ஏன்னா பர்ஃபெக்டாக பண்ணியிருக்காங்க. அதனால நான் தமிழன் தமிழன் தான். It's a Tamil film, I'm going to be there. I'm going to do a lot of Tamil films in the future.
Sridhar sir கூட நிறைய விஷயங்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். அவர் பார்த்தாரு படம். ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் என்ன இருக்குன்னு நம்மகிட்ட ஷேர் பண்ணார். சொல்லப்போனால் அவருடைய கான்ஃபிடன்ட் லெவல் பார்க்கும்போது நிச்சயமாக இந்த படம் 100% ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி கிடைக்கும். mysskin சார் அவர்களுக்கு, ராமா இருக்கட்டும், poorna வா இருக்கட்டும், அந்த டேரக்டர் ஆதித்யா இருக்கட்டும், உங்க எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய வாழ்த்துக்கள். ஸ்ரீதர் சார் பொறுத்த மட்டும் அவர் சொன்ன விஷயங்கள் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் என்னன்னா, so full and full after the behind the screen சொல்லக்கூடிய ஒரு போஸ்டர் டிசைன்ஸாக இருக்கட்டும், அவர் இறங்கி வேலை செஞ்சிருக்காரு. ஸோ படத்துக்கு மிகப்பெரிய ஒரு லெவலில் ப்ரொமோஷன்ஸ் கொடுத்துருக்காரு. நிச்சயம் இது தமிழ் இண்டஸ்ட்ரியில் பேசக்கூடிய ஒரு படமாக இருக்கணும். அடுத்தடுத்து அவங்க பேனரில் நான் கேட்ட ரெக்வஸ்ட்டாகவே வாங்கிட்டேன். ஸோ ஆங்கில படங்களாக இருக்கட்டும், தமிழ் படங்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்கன்னு கேட்டேன். ஸோ அவர் சொன்னார், ஸோ நான் ஒரு தமிழன் தான், நிச்சயமாக தமிழ் படங்களில் ஒரு வருஷத்துக்கு 3 படங்கள் நான் ப்ரெசென்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லும்போது கேட்கறதே சந்தோஷமாக இருக்குது. அவங்களுடைய பேனரில் ரிலீஸ் ஆகக்கூடிய எல்லா படங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய வாழ்த்துக்கள் சொல்லிட்டு Feb 9 Savarakathi release ஆகுது. ஸோ mysskin சாருடைய படம் முழுக்க முழுக்க அவருடைய படங்களை ஆரோக்கியமான விஷயங்கள் மட்டும்தான் பேசப்படும், கருத்துள்ள படங்களாக இருக்கும், நம்ம எல்லாருக்குமே தெரியும். நிச்சயமாக நம்ம எல்லாரும் தேட்டர்ஸில் போய் படம் பார்த்து இந்த படத்தை சப்போர்ட் பண்ணும். ஓவராலாக இந்த படத்தில் ஒர்க் பண்ண டெக்னீஷியன்ஸாக இருக்கட்டும், அண்ட் then production கம்பெனியாக இருக்கட்டும், எல்லோருக்குமே இந்த படம் மூலியமாக நல்லா வியாபாரம் வரணும்னு சொல்லிட்டு எங்களுடைய சார்பில் ஒரு மிகப்பெரிய வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம்.